அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் டைரக்டர் பண்ணுறார் இல்லையா, நம்மளோட பிரவீன் சார், அவர் வந்து புதிய சீரியல் வந்து விஜய் டிவியில் வந்து பண்ணுறாரு. அதில் வந்து நம்ம இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க, விஜய் டிவியில் தான் இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க பேர் கோபி. இவங்க தான் வந்து அதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோகுல் வில்லேஜஸ் தான் அவங்க இந்த சீரியல் பண்ணுறாங்க. நமக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, நம்ம பிரவீன் சார் வந்து மகாநதி மட்டும் கிடையாது, இன்னொரு சீரியலும் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்போ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ தான் இன்றைக்கி பட பூஜை போட்டிருக்காங்க, அதை தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு, இவர் தான் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். கோபி வில்லேஜஸோடு சேர்ந்து இவர் வந்து பண்ணுறாரு போல், அதுதான் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி நம்மளோட டைரக்டர் பிரவீன் சார் இருக்காங்களே, அவங்க வந்து ஆல்ரெடி வீட்டுக்கு வீடு வாசப்படி அது முடிஞ்சோடனே வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு நியூஸ்லாம் வந்தது. அப்போ நிறைய போஸ்ட் வந்து வந்துட்டு இருந்தது இல்லையா. இப்போ தான் அஃபிஷியலாக வந்து அவங்க வந்து இந்த புதிய சீரியல் வந்து பட பூஜை போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. அடுத்து யாரை வச்சு பண்ணுறாங்க, யாரெல்லாம் வந்து வராங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ நான் பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நீ நான் காதலில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா ஹீரோயினி வைஷ்ணவி, அவங்க வந்து இப்போ விஜய் கூட வந்து நம்ம சுவாமி கூட வந்து தெலுங்கில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, விஜயசாந்தி, ஆட்டோ விஜயசாந்தின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து இதில் ஹீரோயினாக பண்ணுறாங்க. ஹீரோ யார் அப்படிங்கிறத இனி சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ப்ரொமோ வரும்போது தான் அது வந்து தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது செம்மங்க, சூப்பரில். நம்ம டைரக்டர் சார் 2 சீரியல் பண்ணார் அப்படின்னா அங்கே 15 நாள் இங்கே 15 நாள் கரெக்டாக ஷெட்யூல் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான். இப்போ சீரியல் இப்போ நம்ம விஜய் அதாவது சுவாமிக்குமே வந்துட்டு அங்கே 15 நாள் இங்கே 15 நாள் அப்படிங்கிறப்ப கரெக்டாக அதை கொண்டு போய் மேட்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் புதிய சீரியல் இன்றைக்கி பட பூஜை போட்டாங்க. செம்ம, எல்லாருமே பூஜையில் கலந்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து 15ஆம் தேதி இருந்து, இன்றைக்கி தான் 15, இன்றைக்கி இருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மகாநதி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு போன மந்த்து.